Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Mettupalayam ரோட்ல துடியலூருக்கு முன்னாடி வேணுகோபால் ஹாஸ்பிட்டல் ஸ்டாப் இருக்கு. அது பக்கத்துல இருக்க ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ ரிலையன்ஸ் ஸ்மார்ட்ல நார்மலாவே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு அதே மாதிரி நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெசல்ஸ் பார்க்க போறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா buy1Get1 offerல எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க பாக்குறது Mettupalayam ரோட். Mettupalayam மெயின் ரோட்லயே விஜி ஹாஸ்பிட்டல். நீங்க காந்திபுரத்துல இருந்து வரும்போது விஜி ஹாஸ்பிட்டல் தாண்டின உடனே இந்த ஷாப் இருக்கு. இல்ல நீங்க துடியலூர் அல்ல Mettupalayam சைட்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா Viswanathapuram பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறதே பாத்தீங்கன்னா இதுதாங்க சோப் டிஸ்பென்சர். வெறும் 99 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஃபுல்லான சோப் டிஸ்பென்சர் உங்களுக்கு பிளாஸ்டிக்ல இருக்கு. ஸோ அதை தவிர நம்ம வெசல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு buy1Get1 offerல தாங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா செட் கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. இல்ல சிங்கிள் பீஸை பாத்தீங்கன்னா buy1 get ஒன்க்கும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், மொத்தம் உங்களுக்கு டோட்டலா ஒரு 3 to 4 pieces இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் பாட்டம்ங்க. நார்மலாவே காப்பர் பாட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானே யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் அடிப்பிடிக்காது. ரொம்ப சூப்பரா இருக்கு. நிஜமாவே சான்ஸே இல்லைங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட் கலெக்ஷன்ல கிடைக்குது. எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா இருந்தது. முக்கியமா பாத்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹெவியாவே இருந்தது. நம்ம அதை வந்து நீங்க கேஸ் ஸ்டவ்ல வச்சு குக் பண்ற அளவுக்கு குவாலிட்டியாவே இருந்தது. சிலது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கும். அதை நான் மென்ஷன் பண்ணுவேன். அடுத்தது இந்த ஒரு பவுலுங்க. இது நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். இது நியர்லி பாத்தீங்கன்னா ஒரு 3 to 4 kilo இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வெயிட்டான ஒரு ஐட்டம். இதுல நீங்க வந்து நீங்க குக் பண்ணவே செய்யலாம். ஒரு கடாய் மாதிரி வச்சு குக் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க கடாய் மாதிரி குக் பண்றது மட்டும் இல்லாம நல்லா நீங்க வந்து ஒரு மாவு பிசையறதுக்கு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். நல்லா உங்களுக்கு எந்த ஒரு டிசைனும் இல்லாத ஒரு பவுல் ரொம்ப சூப்பரா இருக்கு. 1349க்கு buy1Get1 offerல கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா பெரிய சைஸுங்க, நியர்லி 1 kg வரைக்குமே பிடிக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு buy1 get ஒன்ல தான் இருக்கு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஆயில் கேன்ஸ். நிறைய பேர் ரொம்ப விரும்பி யூஸ் பண்றது இந்த ஆயில் கேன்ஸுங்க. இது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு buy1 get one offerல இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 இருக்குங்க. அதாவது buy1 get one ஒன்னு வந்து அப்போ உங்களுக்கு 200 ருபீஸ் மட்டும் தான் வருது. நானே இங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இப்படிதான் உங்களுக்கு நாசில் பாத்தீங்கன்னா நாசில் மட்டும், நாசில் பிளஸ் அந்த நெக் பார்ட் மட்டும் உங்களுக்கு பிளாஸ்டிக்ல இருக்கும். மற்றபடி எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தான் இருக்கும். ஸோ வாஷ் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்குங்க. நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால சொல்றேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. நிஜமா இது 200 ரூபாய்க்கு ஓகே தான். நீங்க வந்து ஆன்லைன்ல பார்த்தா கூட இது உங்களுக்கு 250 280 வரும் ஒரு பீஸ் மட்டும். பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பீஸ் பாத்தீங்கன்னா 499க்கு வாங்கிக்கலாம். இல்ல நீங்க ஒரு பீஸ் தனியா வேணும்னா கூட வாங்கிக்கலாம். ரெண்டு தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. அடுத்து இந்த செட் கலெக்ஷன் பாருங்களேன். இது வந்து காப்பர் பாட்டம் கிடையாது. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா செட் கலெக்ஷன் தான். ஸோ நீங்க நியூலி மேரிடா இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 செட்ஸ் எடுத்தா போதுங்க. டோட்டலா உங்களுக்கு ஃபேமிலி 2 பேருக்கு ரன் பண்ணிடலாம். நியர்லி 6 பீசஸ் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், 6 பீசஸ் பக்கம் இருக்கு. முக்கியமா அது நான் ஓபன் பண்ண ஒரு பீஸை வந்து நான் டச் பண்ணி பார்த்தேன். நல்லா ஹெவியா சூப்பரா இருந்துச்சு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த டபரா செட். இது பாத்தீங்கன்னா டபரா அண்ட் ஒரு கிளாஸ் வச்சிருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 59, 99, 50க்கான ஐட்டம்ஸ் தான் இங்க இருக்கிறது எல்லாமே.
ஸோ இதுல டிஃபன் பாக்ஸ் அப்புறம் பிளேட் எல்லாம் இருக்கு. இந்த பிளேட் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம tiffin plate, I mean like biscuits அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்ல ஏதாவது மூடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல வெயிட் இருந்ததுங்க. நிஜமாவே சொல்றேன், ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி plastic items and stainless steel வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நிறைய இங்க இருந்தே வாங்கியிருக்கேன். எல்லாமே சூப்பரா குவாலிட்டியில இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு நான் முக்கியமா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். சில ஐட்டம்ஸ் நான் அவாய்ட் பண்ணுவேன், பட் சில ஐட்டம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமா இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இன்னைக்கு பர்டிகுலரா இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரைஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கும், நீங்க ஆன்லைன் வெளியில பாக்குறத விட. அடுத்து இது பாருங்க, நல்ல வெயிட்டான ஒரு பக்கெட். அழகா நீங்க அதுல பால் வாங்க, ஆயில் எல்லாம் வாங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்னா 779 போட்டிருக்கு. பட் இது பை ஒன் கெட் ஒன் தாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 350 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு. புட்டு மேக்கரே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான புட்டு மேக்கர்ஸ் எல்லாம் இருக்கு. அதுவுமே பை ஒன் கெட் ஒன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் புட்டு மேக்கர். இதுல ஓப்பன் பண்ண பீஸை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சூப்பரா இருக்கு பாருங்க. ஷேப்பே ஒரு மாதிரி பால் ஷேப்ல இருக்கு. நீங்க இதை வந்து குக்கர்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டீம் பண்ணணும். எல்லாமே நான் காட்டுற எல்லாமே பாத்தீங்கன்னா குக்கர்ல ஃபிக்ஸ் பண்ற மாதிரி தான் நான் காமிச்சிருப்பேன். ரொம்ப ஈஸியான வேலைங்க இது எல்லாமே. இப்ப பாத்தீங்கன்னா எதெல்லாம் ஈஸியா இருக்கோ அதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வேலை தான். ஸோ இது பாருங்க, இது ஓப்பன்ல இருக்கு. நான் அதனாலதான் சரி இது உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு. ஸோ இது லிட்டுங்க. உள்ள நீங்க வந்து என்ன மாவோ இல்ல கோகோனட் எல்லாம் ஃபில் பண்ணி இந்த மாதிரி மூடி வச்சிடணும். பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பிராஸ்ல உங்களுக்கு நாசல் கொடுத்துருக்காங்க. அதையும் நான் காமிக்கிறேன். ஸோ பாருங்களேன், இதான் அந்த நாசல். இந்த நாசலை நீங்க வந்து விசிலுக்கு பதிலா விசில் எடுத்துட்டு நீங்க அதுக்கு மேல ஃபிக்ஸ் பண்ணணும். குக்கர்ல பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்தி வச்சுட்டு லிட்டையும் போட்டுட்டு அந்த வெயிட்டுக்கு பதிலா நீங்க இந்த நாசில அதுல ஃபிக்ஸ் பண்ணிடணும். உள்ள நீங்க மாவெல்லாம் நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க, மாவு கோகனட் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஃபில் பண்ணி உள்ள வச்சிட்டீங்கன்னா ஜஸ்ட் 2 மினிட்ஸ்ல உங்களுக்கு அழகா புட்டு வந்து ரெடி ஆயிடுங்க. சூப்பரா இருக்கும். பார்க்க ஷேப்பும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அழகா பால் ஷேப்ல இருக்கிறதுனால பார்க்க அழகா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு சிலிண்ட்ரிக்கலா இருக்கும்ல, நீங்க பாத்திருப்பீங்க நிறைய இடத்துல. சோ இதுதான். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கொழா புட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வைக்கிற மாதிரி. இது சேம் ப்ரொசீஜர் தாங்க. கீழே பாத்தீங்கன்னா பிராஸ்ல நாசல் கொடுத்துருப்பாங்க. அந்த நாசல நீங்க அந்த விசில் வைக்கிற இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும். ஜஸ்ட் 2-3 மினிட்ஸ்ல உங்களுக்கு வெந்துடும். ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். செம சூப்பரா இருக்கு. 549 போட்டிருக்கு. பட் இது பை ஒன் கெட் ஒன்ல கொடுக்கறதுனால ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு 250 270 அந்த ரேஞ்சுக்கு தாங்க வரும். அடுத்தது பாட் மாதிரி சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பாத்திரத்துல குழா புட்டதா குக்கர்லாம் வேணாம் எனக்கு, நான் அப்புறம் ட்ரெடிஷ்னலா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா இது மாதிரி எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு பாருங்களேன். இது 1299 சொல்றாங்க. பட் இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல உங்களுக்கு 600 சம்திங் தாங்க வரும். நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு. நீங்க வந்து அலுமினியம்ல பாத்திருப்பீங்க நிறைய, பட் இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ். அடுத்தது இது பாத்தீங்கன்னா ஆயில் can ஒரு மில்க் கேனுங்க. நியர்லி 1 லிட்டர் வரைக்குமே பிடிக்கிற மாதிரி பெரிய can. But உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல. அடுத்தது பாத்தீங்கன்னா பிளேட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பிளேட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சுங்க. பிளேட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். 299க்கு உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்னா யோசிச்சு பாருங்களேன். 150 ருபீஸ் தாங்க. நல்ல வெயிட்டா இருந்தது. சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு சாப்பிடுற மாதிரி பிளேட் தான். இந்த பிளேட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸான பிளேட் தான். எனக்கு ரொம்ப பெருசா சாட்டிஸ்ஃபைட் கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப கம்மியான பிரைஸ் 159 சம்திங் தாங்க வரும்.
பட் இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ் தான். ஸோ நீங்க வாங்கும் போதே கொஞ்சம் வெயிட்டா வாங்குனீங்கன்னா நிறைய நாள் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்தது இது பாருங்க, ரொம்ப கியூட்டான ஒரு ஐட்டம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பெப்பர் சால்ட் போடுறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கியூட்டா காம்பாக்டா ரொம்ப குட்டியா நம்ம ஃபிங்கர் சைஸ்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். செம்ம அழகா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கிஃப்ட் பர்பஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். ஜஸ்ட் 129 ருபீஸ் மட்டும்தான். சால்ட் பெப்பர் ரெண்டுமே நீங்க வந்து அதுல போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு கண்டெய்னர் இருக்கு. நான் சொல்ற மாதிரி ஜஸ்ட் ஒரு பென்சில் ஷேப்ல குட்டியா ஒரு ஃபிங்கர் சைஸ்ல ரெண்டும் இருக்கு. ரொம்ப கியூட்டா இருந்துச்சுங்க. அடுத்தது இந்த கிளாஸஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். தண்ணி குடிக்கிற கிளாஸ் ஆர் காஃபி கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் பார்க்க போறோம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு Buy1Get1 offerல கொடுக்குறாங்க. ஸோ வெறும் 55 ரூபாய்க்கு உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்ல கொடுக்குறாங்க. அடுத்தது இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஐட்டம். இது குல்கி ஷர்பத் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுக்காக நம்ம ஷேக் பண்ணுவோம் இல்ல ஷேக்கருங்க. ஆக்சுவலா இது பேரு ஷேக்கர்னு சொல்லுவாங்க. இதுல நீங்க வந்து குல்கி ஷர்பத் இல்லைன்னா வேற ஏதாவது நீங்க போட்டு நீங்க ஐஸ் மில்க் ஷேக் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதை மிக்ஸ் பண்ணலாம். ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு. அதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 119 வருதுங்க. இது காக்டைல் ஷேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. 119 இதோட பிரைஸ். எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய பை ஒன் கெட் ஒன்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா நெய் ஜாடிங்க. அதை தவிர இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. வாட்டர் கிளாஸஸ், தண்ணி குடிக்கிற கிளாஸஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா நல்லா அழகா டிசைன்டு இருக்கிற மாதிரி நல்ல ஒரு 3D எஃபெக்ட்ல இருக்கு பாருங்களேன். உள்ளேயும் வெளியும் சூப்பரா இருக்கு. நல்லா ஹெவியாவே இருந்துச்சு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 129க்கு உங்களுக்கு Buy1Get1 offerல இந்த கிளாஸ் கொடுக்குறாங்க. இதே மாதிரி பிளெயின் கூட இருக்கு. பிளெயின்ல மைல்டா ஒரு ஃபிளாரல் பிரிண்ட் மட்டும் போட்ட மாதிரி கூட சூப்பரா இருக்கு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Buy1Get1 offerல தாங்க கொடுக்குறாங்க. சோ இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா சோ இது பாத்தீங்கன்னா வெறும் 99 ருபீஸ் மட்டும் தாங்க. நல்ல ஹெவியாவே இருந்ததுங்க. செம்ம ஹெவியா இருக்கு. வெளியில பிளெயினும் உள்ள மட்டும் லைட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா பாத்திரமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கு ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா. அடுத்தது இந்த சொம்பெல்லாம் பாத்தீங்கன்னா 275க்கு ரெண்டு சொம்பு கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கு. நல்லா ஹெவியான சொம்புங்க. அரை லிட்டர் தண்ணி வரைக்கும் வரும். அரை லிட்டர் தண்ணி கெப்பாசிட்டி இருக்கும். அடுத்தது இது நெய் ஜாடின்னு சொல்லுவாங்கல்ல, அதாங்க இது. இது 425 ருபீஸ் வருது. இது பாத்தீங்கன்னா ரெண்டு ஜாடி உங்களுக்கு 425. அப்பனா உங்களுக்கு வந்து ஒரு ஜாடி எவ்வளவு நீங்க யோசிச்சுக்கோங்க. ஜஸ்ட் 200 சம்திங் தாங்க வருது. இது பெரிய சைஸ் அதுலயே. சோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. சோ ஒன்னொன்னா நான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் காமிக்கிறேன். நீங்க டைரக்டா ஒரு தடவை ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்தது இது பாருங்க, பொரியல் பாக்ஸ். நல்ல குவாலிட்டியான பொரியல் பாக்ஸுங்க. நிறைய பொரியல் பிளஸ் சட்னி ஒரு குழம்பு இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கலாம். 115 இதோட பிரைஸ். அதை தவிர நிறைய டிஃபன் பாக்ஸ், டிஃபன் கேரியர் இதெல்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே Buy1Get1 offerல தாங்க இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான டிஃபன் பாக்ஸ் சூப்பரா இருக்கு பாருங்களேன். நல்ல மீடியம் சைஸ்ல இருக்குங்க. இது 224 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. சூப்பரா இருக்குல்ல, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அதுலயே ஷேப்ஸ் இருக்கு. அதாவது ஸ்கொயர் ஷேப், ரெக்டாங்கிள் ஷேப்னு இருக்கும்ல, அதுல வந்து ஷேப்ஸ் எல்லாம் கூட இருக்குங்க. சூப்பரா இருக்கு இது குவாலிட்டி. கேர்ள்ஸ்க்கு இது ரொம்ப பிடிக்குங்க. ஆக்சுவலா இது ஒரு ரெண்டு பீஸ் பாத்தீங்கன்னா 499. அதுவே நீங்க ஒண்ணு வாங்கும் போது 250க்கு வாங்கிக்கலாம். ஸோ அதுலயே பாத்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்ல கூட இருக்கு. இது பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்னா உள்ள வந்து ஒரு பாக்ஸ் கூட இருக்குங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இதுல நீங்க சட்னி இல்ல ஏதாவது குழம்பு இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போற மாதிரி, பொரியல் அந்த மாதிரி எடுத்துட்டு போற மாதிரி உள்ள ஒரு குட்டி பாக்ஸும் கொடுத்து வெளியில பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு.
ஸோ இதுல நிறைய பாத்தீங்கன்னா என்னால முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு இம்பார்ட்டன்டான திங்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். பட் நிறைய இருக்குங்க. அடுத்தது இந்த பிளேட், இது நிறைய பேருக்கு ரொம்ப ஃபேவரட்டுங்க. டிஃபன் பிளேட் அண்ட் ரைஸ் கூட இதுல சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சைட் டிஷ்ஷஸ் வைக்கிற மாதிரி நிறைய தனித்தனி செக்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. 385 இது வந்து Buy1Get1 offerல கொடுக்குறாங்க. ஸோ நீங்க ரெண்டு பிளேட் வாங்கிக்கலாம், ஒன்னு வேணாலும் வாங்கிக்கலாம். அதுலயே குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா குட்டி பிளேட், இதுல டிஃபன் பிளேட் அப்படின்னு சொல்லலாம். இது 99 மட்டும் தாங்க. 114 இதோட பிரைஸ். பட் இவங்க கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 99க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது இது பாருங்க, இது வந்து ஆக்சுவலா ஸ்பூன் ஸ்டாண்டுங்க. இந்த ஸ்பூன் ஸ்டாண்டை வந்து கண்டிப்பா நான் ஒண்ணு சொல்லி ஆகணும். இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி வாங்காதீங்க. இதெல்லாம் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா கண்டிப்பா அது ஹோல் வழியே அந்த ஸ்பூன்லாம் வெளியே வந்துடும். நான் ஆல்ரெடி ஒன்னு வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலா இதோட பிரைஸ் 99 தான். பட் எனக்கு வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ், பேட் எக்ஸ்பீரியன்ஸ். அது ஜஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்றேன். யாராவது பாத்தீங்கன்னா பார்க்க அழகா இருக்கேன்னு சொல்லி வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக நான் இன்னொன்னு காட்டுறேன், அதை வாங்குங்க. அதை நான் வாங்கி இப்போ ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், சூப்பரா இருக்கு. இதுதான் சொல்றேன். இது வெறும் 89 மட்டும் தாங்க. ஆனா இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல ஹோல்ஸும் இருக்கு. ஏதாவது நீங்க தண்ணியோட போட்டா கூட தண்ணியெல்லாம் கீழே வந்து ட்ரெயின் ஆயிடும். சூப்பரா இருக்கு. வெறும் 89 ரூபாய்க்கே சூப்பரா இருக்குங்க. அப்புறம் எதுக்கு கஷ்டப்பட்டு 99 ரூபாய்க்கு போறீங்க? சூப்பரான ஐட்டம் வாங்கிட்டு போயிடலாங்க கம்மி பிரைஸ்லயே. அடுத்து இந்த பவுல் பயங்கர ஹெவியான ஒரு பவுலுங்க, சட்னி பவுல் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. இதுவும் Buy1Get1ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 95 ருபீஸ் வருது. பட் Buy1Get1ல நீங்க வாங்கிக்கலாம். அதுலயே கொஞ்சம் டிசைன்டு பிளஸ் லைட்டா பிளேட் டைப்ல இருக்கு பாத்தீங்களா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 110 ரூபாய் வருதுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே Buy1Get1ங்க. எல்லாமே நான் ரெண்டுத்துக்கான பிரைஸ் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வேணும்னா நீங்க ஒரு ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு பாதி பிரைஸ் பே பண்ணா போதும். நான் ரெண்டுக்கான பிரைஸ் தான் உங்களுக்கு இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். சிலது மட்டும்தான், ஏதோ ஒன்னு ரெண்டு ப்ராடக்ட்ல மட்டும்தான் வந்து சேம் பிரைஸ் இருந்திருக்கும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் இதெல்லாம் கூட ஆஃபர்ல இருக்குங்க. கரண்டி, அப்புறம் கடாய், இந்த மாதிரி டைப்ஸ் எல்லாம் கூட நிறைய ஆஃபர்ல இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தட்கா பேன்னு சொல்லுவாங்க, தாலி போல அந்த ஒரு கரண்டி தாங்க. இது ரொம்ப குவாலிட்டியா இருந்தது. நீங்க ஹேண்டில் பாத்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஃபைபர் கொடுத்துருக்கிறதுனால கை உங்களுக்கு சுடாது முக்கியமா. அதை தவிர ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குங்க, சாயவே சாயாது. நீங்க கேஸ்ல வச்சீங்கன்னா பின்னாடி சாயாது, சூப்பரா இருக்கும். ஸோ அதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 299 ருபீஸ் வருதுங்க. செம்மையா இருக்கு, குவாலிட்டி எக்ஸலண்ட் குவாலிட்டியா இருந்துச்சு. இது வந்து Buy1Get1ல உங்களுக்கு அப்பனா வந்து ஒரு ஒண்ணு வாங்கும் போது உங்களுக்கு வந்து வெறும் 150 தான் வரும். அடுத்தது இந்த கடாய் பாருங்க, குட்டி கடாய். இது கூட நீங்க தட்கா பேனா யூஸ் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். இல்ல நீங்க சின்னதா ஒரே ஒரு எக் போடுறீங்க, அப்பளம் பொரிக்கிறீங்கன்னா இதுல யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் 199 மட்டும் தான். நீங்களே அதை மேல டேக் பார்த்துட்டு இருப்பீங்க. 199, 299 கடாயோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி ரேஸ் வச்சிருக்காங்க. அடுத்து இந்த குட்டி பேன், ஆம்லேட் பேனுங்க. இதெல்லாம் ஆக்சுவலா பிரைஸ் பாத்தீங்கன்னா மாத்தி எழுதியிருக்காங்க. 499 கிடையாது, அது அதை விட கம்மியான பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பிராண்டட் கூட இருக்குங்க. பிரஸ்டீஜ், பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கு. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ரேண்டமா தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த பேன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 249 ருபீஸ் வருதுங்க. ஹோம் ஒன், இது ஹோம் ஒன்னோட பிராண்ட் இதெல்லாமே. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா இது பாருங்க, சூப்பரா இருக்கு இந்த கடாய். இந்த கடாய் ஆக்சுவலா நான் வாங்கினேன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு கடாய் உங்களுக்கு 800 சம்திங் வரும். பட் நீங்க ஒண்ணு வாங்கும்போது 400க்கு வாங்கலாம். ரொம்ப முழு முழுன்னு பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருக்குங்க இந்த பேன். ஆக்சுவலா எந்த ஒரு பிளாட்டா இல்லாம குழிவா இருக்கும். ஸோ ஒன்று கொஞ்சமா ஆயில் விட்டு உங்களுக்கு பூரி பண்றதுக்கு, அப்பளம் பொரிக்கிறதுக்கு, ஃப்ரை பண்றதுக்குலாம் ரொம்ப வசதியா இருக்கும். டீப் ஃப்ரை பண்றதுக்கு நீங்க ஆயில் கம்மியா போட்டா போதும். அப்புறம் இந்த ஸ்ட்ரெயினர் பாத்தீங்கன்னா 109 ருபீஸ்ங்க. நல்லா குவாலிட்டியான ஸ்ட்ரெயினர், நல்லா ஸ்ட்ராங்காவும் இருந்தது. இது பாத்தீங்கன்னா நீங்க ஆயில் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னா சூடான ஆயில் கூட நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணலாம், இல்ல வாட்டர் கூட ஸ்ட்ரெயின் பண்ணலாம். அதே டிஃப்ரெண்ட் சைசஸ், டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ்ல இருந்தது. நல்லா குழிவா இருக்கிற மாதிரி, கொஞ்சம் பிளாட்டா இருக்கிற மாதிரிலாம் இருக்கு. 229 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க நிஜமா. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது எக்ஸலண்ட்னு தான் சொல்லுவேன். அடுத்தது சிலிகான்ல பாத்தீங்கன்னா நல்லா குழிவான குழிக்கரண்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டா இருக்கும்ல, அந்த மாதிரி கரண்டி தாங்க இது. சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. 129 ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்டி தான், நல்ல ஸ்ட்ராங்கா செம்ம ஹெவியானது. ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா பார்க்க பெருசா இருந்தது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு பெருசா தெரியலன்னு நினைக்கிறேன். பட் இது ரொம்ப பெருசு. இது பாருங்க 99க்கு இது ஒரு குழிக்கரண்டி, நல்லா சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஹேண்டில் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும். ஸோ அடுத்தது இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓட்ட ஓட்ட கரண்டிங்க. இது 99 ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 79 ருபீஸ் பாருங்க. ரேட்ஸ் நீங்களே பாப்பீங்க. 59 ருபீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. ஸோ இந்த பீட்டர் பாருங்க, இது வந்து மோர் எல்லாம் பீட் பண்ணுவோம்ல, அதுதாங்க இது. 99 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் இங்க இருந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்டர்டியா இருக்கும். நல்லா நான் சொல்ற மாதிரி plastic items and stainless steel கண்டிப்பா நீங்க தாராளமா இங்க வாங்கலாம். சூப்பரா இருக்குங்க. ஸோ பாருங்க, விஸ்கெல்லாம் இருக்கு. விஸ்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான் ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பா நீங்க வேற ஷாப்ல போனா கூட இவ்வளவு ஸ்ட்ராங்காவும் வாங்க முடியாது, இவ்வளவு ப்ரைஸ்க்கும் வாங்க முடியாதுங்க. செம்மையா இருக்கு. இந்த கரண்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நான் ஆல்ரெடி வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால சொல்றேன். அடுத்து இந்த தோசை கரண்டி பாருங்க. தோசை கரண்டி கிடையாது, குழம்பு தான் கொஞ்சம் பிளாட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபிஷ் குழம்பு எல்லாம் எடுக்கும் போது நீங்க யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 100க்குள்ளார இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தாங்க இப்ப நீங்க பாக்குறீங்க. அடுத்து ஒரு குட்டி தோசை தவா, ஒரு ஃபியூச்சரா இருக்கு இல்லையா, அந்த பிராண்ட் கிடையாது, பட் அந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு பாருங்களேன். செம்மையா இருக்குல்லங்க. இதுல நீங்க குட்டியா சப்பாத்தி அல்லதுன்னா நீங்க வந்து இது ஒரு ஆம்லெட் அதெல்லாம் நீங்க போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதுதான் சூப்பரா இருக்கு. சோ அடுத்தது இது பாருங்க. இது வந்து உங்களுக்கு பிரஸ்டீஜ் பிராண்டோட தவாங்க. பிரஸ்டீஜ் 899க்கு கொடுக்குறாங்க. தோசை தவா பிரஸ்டீஜ் பிராண்டோடது சூப்பரா இருக்கு. ஸோ தவாலே பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா தவா தான். இதுல பிராண்ட் அண்ட் பிராண்ட் ரெண்டுமே இருக்கு. பேன்ஸ் கூட இருக்குங்க. காம்போ ஆஃபர்ல கூட பேன்ஸ் இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ் அண்ட் நான் காட்ட மாதிரி ஸ்பூன்ஸ், லேடல்ஸ் இதுதான் காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அதை தவிர உங்களுக்கு குக்கர் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. ஸோ குக்கர் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும் தாங்க. பால் காய்ச்சோம் இல்லையா, அந்த பாத்திரம் நியர்லி உங்களுக்கு ஒரு 1 லிட்டர் வரைக்குமே பிடிக்குங்க. சூப்பரா இருக்கு, நல்லா ஹெவியா இருந்துச்சு. நான் தூக்கி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். ஸோ கண்டிப்பா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம உங்க கிச்சனுக்கு வேணும்னா இங்க வாங்கிட்டு போகலாம். நிறைய குக்கர்ஸ் எல்லாம் கூட ஆஃபர்ல இருக்கு. இந்த 599 போட்டிருக்கு பாத்தீங்களா, அது குக்கரோட ரேட்டு தாங்க. 3 லிட்டர்ஸ் குக்கரோட ரேட்டு. பிராண்ட் பாத்தீங்கன்னா ஸ்ருஷ்டி கோல்டுங்கிற ஒரு பிராண்டுங்க. 3 லிட்டர்ஸ் குக்கர் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 599க்கு கொடுக்குறாங்க. ஸ்ருஷ்டி கோல்டு பாருங்க. அடுத்தது இந்த பிராண்ட் பாத்தீங்கன்னா ஸ்ருஷ்டி கோல்டே 5 லிட்டர்ஸ் நினைக்கிறேன், பார்த்து சொல்றேன் பாருங்க. 799க்கு 5 லிட்டருங்க. அடுத்தது நீங்க பாக்குறது பிஜியான்ல 1799க்கு மூணு குக்கருங்க. 5 litre, 3 litre and 1.5 litre நினைக்கிறேன். பட் மூடி பாத்தீங்கன்னா அந்த மிடில் இதுக்கும் லாஸ்ட்டுக்கும் ஒரே மூடி மாதிரி வரும். பட் இந்த பிரைஸ்க்கு இந்த காம்போ நிஜமாவே ரொம்ப சூப்பர். அது பிஜியான் பிராண்ட்ல இருக்கு, பிராண்டட் தான் உங்களுக்கு. ஸோ தாராளமா இந்த காம்போல நீங்க வாங்கலாம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பா ஷாப் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for watching. See you next video. Bye.